மரியே வாழ்க, கர்த்தருக்கு நன்றி. எனக்கு கல்யாணம் ஆகி ஆறு மாதம் ஆறு வருஷம் ஆனிச்சு, குழந்தை இல்லை. ஃபாதர் வந்து குடியில் ஜீசஸ் வச்சா குழந்தை பிறக்கும்னு சொன்னாங்க. குழந்தைய வச்சேன். ஒரு வருஷத்துக்கு எனக்கு குழந்தை பிறந்துச்சு. மரியே வாழ்க்கை.
கரங்களை தட்டி பிரியமானவர்களை, கடந்த வருடம் வந்து நம்ம குடியில் குழந்தை இயேசு வைக்கிறப்ப அந்த குழந்தை இயேசுவை ரெண்டு மூணு பேர் கொடுத்து நம்ம அப்படியே எடுத்துகிட்டு போக சொல்லி அவங்கள எடுத்துகிட்டு வந்தோம். எடுத்துகிட்டு போக சொன்னோம். அந்த மாதிரி கடந்த வருடம் வந்து இவங்க வந்து குழந்தை இயேசுவை எடுத்துகிட்டு போனாங்க. என்னை வேண்டிக்கிட்டாங்க, அடுத்த வருடத்துக்குள்ளாக குழந்தை இயேசு என்னை குழந்தையை தரணும் அப்படின்னு சொல்லி என்னை வேண்டிக்கிட்டாங்க. என்னை இந்த வருடம் அழகான ஒரு ஆண் குழந்தையை கொடுத்து இந்த சகோதரியின் கண்ணீரை துடைத்து சாட்சியாக மாற்றுகிற இயேசுவுக்கு நன்றி சொல்லுவோம்.
இயேசுவின் காயங்களால் நான் சுகமானேன், சுகமானேன்.
இயேசுவின் காயங்களால்
நான் சுகமானேன், சுகமானேன்.
Praise the Lord.
Praise the Lord.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. போன மாதம் நவம்பர் மாதத்தில் ஒரு பதினைந்து தேதிக்கு மேலே எனக்கு சொப்பனங்கள் வந்து ரொம்ப பயமுறுத்துகிற மாதிரி வந்தது. நானும் அது நான் வந்து அது சாதாரண சொப்பனம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு நான் பேசாமல் இருந்துட்டேன். ஆனால் அதனால் என்னை வந்து பயமுறுத்துகிற மாதிரியே இருந்தது. அதனால் நான் ஃபாதர்கிட்ட வந்தேன். வந்துட்டு ஃபாதர் எனக்கு இந்த மாதிரி வருது அப்படின்னு சொன்னோடனே ஃபாதர் வந்து மந்திரிச்சாங்க, ஜபம் சொன்னாங்க. சிலுவையை வச்சு எனக்கு ஜபம் சொன்னதுக்கப்புறமேலு பயப்படாமல் போங்க அப்படின்னு சொன்னாங்க. உப்பு எடுத்துகிட்டு வர சொன்னாங்க, மந்திரிச்சு கொடுத்தாங்க. அதை வீட்லேயும் என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் செய்ய சொன்னாங்க, நான் செஞ்சேன். அதுக்கப்புறமும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா எனக்கு வந்து திடீர்னு மயக்கம் வந்துட்டு ஸ்கூலில் நான் போனதுக்கப்புறம் என்னால் நடக்கவே முடியாமல் போயிட்டு அங்கேயே எல்லோரும் பயந்துட்டாங்க. ஆட்டோ வச்சு தான் என்னை வீட்டுக்கு கொண்டுட்டு வந்தாங்க. திடீர்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா பிபி வந்து அதிகமாக இருந்தது. எனக்கு இது வரைக்கும் அந்த மாதிரி இருந்ததே கிடையாது. நூற்றி அறுபது நூறு இருந்தது. அதனால் அட்மிட் பண்ணணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டாங்க, பயமுறுத்திட்டாங்க. திரும்பவும் நான் பயந்துட்டேன். அப்புறம் தொடர்ந்து சொன்னாங்க, அப்புறம் இல்லை நீங்கள் டேப்லெட் எடுத்தது தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமும் நான் வந்து வேண்டிக்கிட்டே இருந்தேன். என்ன செய்கிறது அப்படின்னே தெரியாமல் இருந்தேன். அட்மிட் பண்ண யாருமே இல்லாமல் நான் இப்போ தனிமையில் இருக்கிறதுனால யாருமே இல்லை, நம்ம எல்லோரும் பிள்ளைங்கள்லாம் விட்டுட்டு போயிடுவோமோ அப்படின்னு கூட நான் பயந்துட்டேன். எங்கள் வீட்டுக்காரங்கிட்டையும் சொல்லிட்டு நான் ரொம்ப கலக்கமாக இருந்தேன். அப்புறம் திரும்பவும் அவங்க சொன்னாங்க, உங்கள் ஏஜ் அதனால தான் வந்து உங்களுக்கு பிபி வந்து இப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொன்னாங்க. அதனால் மூணு நாள் தொடர்ந்து வந்து நீங்கள் வந்து செக் பண்ணிக்கிட்டே இருங்க, தொடர்ந்து பிபி இருந்தது அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து கண்டினியூஸாக வந்து பிபி மாத்திரை சாப்பிட்ற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நானும் அது மாதிரிலாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ப்ரேயர் பண்ணிகிட்டே இருந்தேன். அப்போ ஃபாதர் சொன்னாங்க, உங்களுக்கு திரும்பவும் ஏதாவது வந்து கனவு வந்தது, பயமாக இருந்தது அப்படின்னு சொன்னால் இந்த உப்பை வந்து நீங்கள் ஒரு தண்ணியில் போட்டு இது இயேசுவின் ரத்தமாக மாறட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு என்ன செய்யுங்க, இந்த தண்ணியை நீங்கள் குடிங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நானும் வந்து அதை எனக்கு ஞாபகமே இல்லை, நான் பேசாமல் இருந்துட்டேன். அது போன ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி நடந்ததுனால. அதுக்கப்புறம் இப்போ என்ன செஞ்சேன் அப்படின்னு சொன்னாக்கா, உப்பு சேர்க்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க, பிபி அதிகமாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. தொடர்ந்து மூன்று நாளாக நான் வந்து போய் செக் பண்ணேன், பிஹெச்சில் தான் செக் பண்ணேன். திரும்பவும் குறையவே இல்லை. நூற்றி ஐம்பது, நூறு, நூற்றி நாற்பது, தொண்ணூறு இப்படியே தான் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. நான் என்ன செஞ்சேன், இன்றைக்கி கண்டிப்பாக இன்றைக்கி வந்து மூணாவது நாள் நம்ம நம்ம வந்து அதை என்னன்னு செக் பண்ணாலும் பரவாயில்ல, உப்பு சேர்க்கலனாலும் பரவாயில்ல, கண்டிப்பாக இந்த உப்பை வந்து நம்ம வந்து தண்ணியில் போட்டுட்டு ப்ரேயர் பண்ணிவிட்டு குடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்றைக்கி என்ன செஞ்சேன், தண்ணியில் போட்டுட்டு குடிச்சிட்டு என்ன செஞ்சேன், ப்ரேயர் பண்ணிட்டு போனேன். இன்றைக்கி ஈவினிங் அதே மாதிரியே வந்து நான் செக் பண்ணேன். ஆனால் எனக்கு நூற்றி பத்து எழுபது தான் இருந்தது.
கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்வோம்.
அதனால் நான் கடவுளுக்கு நன்றி சொல்கிறேன். இயேசுவுக்கே புகழ்.
இயேசுவின் காயங்களால் பாடுவோம், நான் சுகமானே சுகமானே. எல்லா மகனும் மகளும்
நான் சுகமானேன், சுகமானேன்.
இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. மூணு மாசமா என் பொண்ணு வெளிநாடு சென்றிருக்காங்க. செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி சென்றாங்க. அவங்க ஒரு எக்ஸாம் எழுதுனா அதில் பா பாஸ் பண்ணாதாம்மா ஐநூறு மார்க்கு நான் எடுத்தாதாம்மா இங்கே நிலையாக இருக்க முடியும்னு சொன்னாங்க. உடனே நான் மூணு மாதமும் வந்து அழுது வேண்டிட்டு தான் போனேன். நான் சாட்சி சொல்லணும்னு வந்து மூணாவது மாதம் என் பொண்ணுக்கு பரீட்சையில் அதிக மார்க் ஐநூறு மதிப்பெண் எடுக்கணும்னு என் பொண்ணு முந்தா நாள் தான் ஃபோன் பண்ணி ஐநூறு மதிப்பெண் எடுத்துட்டம்மான்னு சொன்னான். மாதாவுக்கு நான் சாட்சி சொல்ல வந்திருக்கேன்.
கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்வோம். இயேசுவின் காயங்களால் நான் சுகமானே சுகமானே.
நான் சுகமானேன், சுகமானேன்.
இயேசுக்கு நன்றி, மரியே வாழ்க. எங்கள் தங்கச்சிக்கு மூணு வருஷம் ஆச்சு கல்யாணம் பண்ணி, குழந்தை இல்லைன்னு ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. நான் மூன்று மாதமாக வேண்டிக்கின மாதா கிட்ட இந்த சகாய மாதா மூணு மூணு மாதமாக மாசமாக இருக்கிறாங்க தங்கச்சி. நன்றி.
குழந்தை கொடுத்த